திசைகாட்டி අතට ගත්තා.
அதில் மிக முக்கியமானதுதான் வடக்கு மக்கள் திசை காட்டியை கையில் எடுத்தது.
கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் பல்வேறு மக்கள்
சீனோர் நிறுவனத்தையே ஒரு தனியாருக்கு விட்டு விடுவோமா?
பெட்ரோ என்பதை விட பருத்தித்துறை என்னும் போது அது இன்னும் நெருக்கமாக இருக்கிறது.
பகுதியினுடைய சுற்றுலாத்துறை மேம்படுவது மட்டுமல்ல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதும்
பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கொழும்பு துறையின் இறங்குதுறை புனரமைப்பு மற்றும் காரைநகர் சீனோர் படகுத்தள புனரமைப்பு போன்ற வேலைத்திட்டங்களை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இந்த நிகழ்வில் கௌரவ கடற்தொழில் அமைச்சர் ஈனா சந்திரசேகர், கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன், கடற்தொழில் அமைச்சின் செயலாளர், கடற்தொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர், கடற்தொழில் நீரியல் வளங்கள் பணிப்பாளர், சீனோர் நிறுவனத்தின் தலைவர், யாழ் மாநகர சபையின் கௌரவ உறுப்பினர்கள், யாழ்ப்பாண பிரதேச செயலர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கு முன்னதாக யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கூட்டத்திலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். வாழ்க வளமுடன்.
கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் பல்வேறு மக்கள் விதத்திலே நன்மை அடைவார்கள்.
மீனவர்களின் வாழ்வாதாரம் எமது கடல்சார் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய படியாக அமையும். இந்த
இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே.
வாழ்க்கை வந்து ஒரு மேம்பட வேண்டும். அந்த வகையிலே தான் இந்த அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன. ஆகவே அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவியேற்றதற்கு பின்னர் பல அபிவிருத்தி திட்டங்கள் கூடுதலாக இந்த வட மாகாணம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையில் இந்த துறைமுகம் நீண்ட காலமாக ஒரு புனரமைக்கப்படாமல் இருந்தது. நான் இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் கூட இதை நாங்கள் செய்யணும் என்று இருந்த முயற்சி செய்தோம், ஆனால் நடக்கவில்லை. அவை எந்த வகையிலே இந்த இந்த அரசாங்கம் வந்தவுடனே இந்த இது ஒரு மிக மிக முக்கியமான துறை- துறைமுகம். அவை அந்த வகையில் இதை முன்னெடுக்கப்படுவது உண்மையில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விடயம். இதனால் இதனுடைய சுற்றுலாத்துறை மேம்படுவது மட்டுமல்ல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதும் ஒரு இந்த பகுதி ஒரு நல்ல ஒரு அஹ், வ- ஒரு அழகான இடமாக மாறு மா- மா- மாறுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அவை அந்த வகையில் இந்த திட்டம் மிக உண்மையிலே ஒரு அஹ், இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருஷம் அஹ், ம- முடிவடைகின்ற அதிபர் ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று கிட்டத்தட்ட இந்த மாதத்துடன் ஒரு மா- ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அந்த வகையிலே அளவிலே இந்த திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம். அவை இது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த க- எங்களுக்கு யாழ் நகரத்துக்கு மிக அண்மையிலே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் இது ஒரு மிக ஒரு ப- ப- பார்க்கிறதுக்கு ஒரு அழகில்லாமல் க- கன நீண்ட காலம் புனரமைக்கப்படாமல் இருந்தது. அவை இன்று ஒரு புது வடிவம் பெறுகின்றது. அடுத்த வருஷம் இது ஒரு புது இடமாக மாறும்.
அதாவது இந்த யாழ்ப்பாணத்திற்கு, இந்த கரையோர பிரதேசத்திற்கு ஒரு சந்தோஷமான நாள் என்றால் அது மிகையாகாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பிரதேசம் என்பது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு ஒரு நீண்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பரிச்சயமான பிரதேசமாகும்.
பாரிய அ, அபிவிருத்தி திட்டத்தில் பின்னணியில் இருக்கக்கூடிய தோழர் ஸ்ரீதரனுக்கும் நான்
දැන් ඔබතුමාලා දන්නවා මේ කරන්න හදන ජෙටි එකේ සංවර්ධනයෙන් මොනවද වෙන්න යන්නේ.
உங்களுக்கு தெரியும் இப்போது இங்கே இருக்கக்கூடிய இறங்கு துறையினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் மூலமாக என்ன நடக்கும் என்பது.
මම ඒ ගැන වචනයක් කියන්න කලින් මට ඇත්තටම මම ටිකක් අර එක තැන්වල තියෙන නම් නම් වල තියෙන ඉතිහාසය හොයන කෙනෙක්.
நான் அந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து பேசுவதற்கு முதல் அந்தந்த ஊர்கள் குறித்து அறிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகம் உள்ள ஒருவர்.
මොකද නම් එක්ක අපේ ඉතිහාසය අපේ සම්බන්ධය හොඳට එනවා.
இந்த பெயர்களோடு எங்களுடைய தொடர்பு, வரலாறு எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கிறது.
දැන් පොයින්ට් පේඩ්‍රෝ කිව්වම තේරෙන දෙයට වඩා පරත්තිතුරේ කිව්වම තේරෙන දෙයක් තියෙනවා නේද?
பாயிண்ட் பெட்ரோ என்பதை விட பருத்தித்துறை என்னும் போது அது இன்னும் நெருக்கமாக இருக்கிறது.
තේරියා? පරත්තිතුරේ කිව්වම මොකක්ද? පරත්තිතුරේ.
பருத்தித்துறை என்றால் என்ன?
වඩේ ගැනද දන්නේ? ඔව්, ඒකේ පරත්ති තුරේ කියන්නේ ටිකක් අර කපු නූල් නේද? ආ, කපු වරාය කියනවා.
அது தொடர்பாக அறிய தந்தார்.
ඒ කියන්නේ ලන්දේසි කාලේ මට දැන් කිව්ව විදියට කොළඹ ඉඳලා බඩු ගෙනාපු වරායක් තමයි මෙතන තිබිලා තියෙන්නේ.
ஒல்லாந்தர் காலத்தில் கொழும்பில் இருந்து பொருட்கள் கொண்டு வரப்பட்ட துறைமுகம் தான் இது.
එහෙම නේද?
அப்படித்தானே?
එතකොට මෙතන නිකන් පොඩි තැනක් නෙමෙයි.
இது ஒரு சாதாரணமான இடம் அல்ல.
දැන් එහෙම දේවල් වුණ නැති වුණත් ඒ වගේ ලොකු වැඩක් වෙච්ච තැනක් මෙතන.
இப்போது பார்ப்பதற்கு அப்படி இல்லை என்றாலும் முன்பு மிக பாரிய ஒரு வேலை நடைபெற்ற ஒரு இடம் இது.
ඒ නිසා ඒකත් හොයාගත්ත නිසා ඒ සතුටටත් එක්ක මං හිතනවා මෙතන මේ ජැටි එක සංවර්ධනය කරලා මෙතන ධීවර කර්මාන්තයටත් සංචාරක කර්මාන්තයටත් ගැලපෙන විදිහට ඇමතුමා ඇතුළු කණ්ඩායම කරන දේ ඉතාම වටිනවා කියලා.
அந்த வகையில் இந்த இறங்கு துறையை அபிவிருத்தி செய்து சுற்றுலா துறைக்கும் அதுபோல மீனவ துறைக்கும் பாரிய ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கான அடித்தளம் இதனூடாக ஏற்படுத்தப்படுகிறது.
பேரை கொண்டதாக அங்கு அன்று வேலை செய்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இது மீண்டும் இது தொடங்குவது என்பது மிக ஒரு மிக முக்கியமானது. நமது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக ரெண்டு, ஒன்று எங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும், மற்றது எங்களுக்கு வருமானம் பெறப்பட வேண்டும். அந்த வகையிலே இது மீள தொடங்கப்படுவது என்பது மிக எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான விடயம். இது உண்மையிலே நான் நினைக்கிறேன் அந்த அன்றைய காலத்திலே நான் நினைக்கிறேன் எண்பதாம் ஆண்டு அளவிலே ஒரு ஆயிரம் பேர் மட்டுமே இது வேலை செய்திருக்க வேண்டும் என்று அப்போ சொல்லுவார்கள். நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலங்களிலே. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். இது மீண்டும் உருவாகி இருப்பது. அவை இது படிப்படியாக இன்னும் பல பேர்களை கொண்டு மேலும் பல வேலைவாய்ப்புகளை உருவாகும். அவை இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே இங்கு நமது வடமாகாணத்தினுடைய பல தொழிற்சாலைகளை உருவாக்குவதும் பல அபிவிருத்தி திட்டங்கள் செய்வதும் தான் இது மிக முக்கியமான ஒரு ஒரு பொறுப்பாக இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. அந்த வகையில் ஒரு வித்தியாசம் நமது மா வட மாகாணம் ஒரு மிக விரைவிலே ஒரு வளர்ச்சி பெற்ற எழுச்சி பெற்ற ஒரு மாகாணமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இருக்க முடியாது.
துறைமுக அதிகார சபையினுடைய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நிறுவனங்கள் அதிகாரிகள் எடுத்துக்கொண்டால் கூட அனைவருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு எப்படியாவது இந்த எங்களுடைய அமைச்சை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு திடச்சங்கல்பம் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கும் கூட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது, வேறு எதுவும் அல்ல. நிச்சயமாக இந்த வகையில் இந்த இதை எங்களுடைய பிரதேசத்தை முன்கொண்டு செல்ல முடியும், எங்களுடைய நிறுவனத்தை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இப்பொழுது தோற்றமளித்திருக்கிறது ஒன்று. அது மாத்திரமல்ல, இந்த சீன நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் கூட கடந்த காலங்களில் இயக்குகின்ற பொழுது நாங்கள் எப்படி இயக்குவது என்று நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது, கடந்த காலங்களில் வந்து பார்த்தது பொழுது இது எல்லாம் மூடிவிடப்படுமா அல்லது இது எல்லாத்தையும் எங்களுடைய நிறுவனம் சீனோ நிறுவனத்தையே ஒரு தனியாருக்கு விட்டு விடுவோமா அல்லது எங்களுடைய ரோசி நிறுவனத்தை தனியாருக்கு விட்டு விடுவோமா என்கின்ற நிலையில் இருந்த நிறுவனம் எல்லாவற்றையும் எப்படியாவது வித்து தீர்த்து போட்டு எங்களோட மக்களுக்கு என்ன கேடு கட்டாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு அதற்காக இந்த நிறுவனங்களை அழிப்பதற்காக மாத்திரம் செயல்பட்டவர்களை இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்களை காணக்கூடியதாக இருக்கிறது.
රටේම සීනෝර ආයතනයෙන් මෙතන මේ බෝට් එකක් හදලා මේ පටන් ගත්තු දේ අපි ඉතාමත්ම අගය කරනවා.
ஆக எப்போதும் வெளியிலிருந்தே நாம் கொண்டு வர பழக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இப்படி காரைநகரில் இது போன்ற ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்து இங்கு படகுகளை அமைப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ඒ නිසා අපි දෙමළ සිංහල මුස්ලිම් මිනිස්සු විදියට අපි ලංකාව ආයෙත් හරි පාරට අරගෙන තියෙනවා.
ஆகவே தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆகிய எல்லா மதத்தவர்களும் ஒன்றிணைந்து இலங்கையை மீண்டும் சரியான பாதையில் இட்டுச் செல்வோம்.
ඒකෙත් විශේෂම දේ තමයි උතුර ජනතාව විදියට ඔබතුමාලා විශේෂ ආර්ථික අතට ගත්තා.
அதில் மிக முக்கியமானதுதான் வடக்கு மக்கள் திசை காட்டியை கையில் எடுத்தது.
අපි ආණ්ඩුවක් විදියට ලංකාවම දියුණු කරන අතරේ උතුරට වැඩියෙන් මහන්සි වෙනවා.
நாம் ஒரு அரசாங்கமாக இலங்கை அபிவிருத்தி செய்வதில் முக்கியமாக வடக்கையும் அபிவிருத்தி செய்கிறோம்.
ඒකට හේතුවක් තියෙනවා.
அதற்கு காரணம் இருக்கிறது.
බයිබලයේ තියෙන කතාවක් තියෙනවා.
பைபிளில் இருக்கிற ஒரு கதை இருக்கிறது.
ඒක තමයි අතුරුදහන් වෙච්ච පුත්‍රයා පිළිබඳ කතාව.
அதுதான் காணாமலாக்கப்பட்டவர் குறித்த கதை.
එක තාත්තා කෙනෙක්ට පුතු දෙන්නෙක් ඉන්නවා, එක්කෙනෙක් අතුරුදහන් වෙනවා.
ஒரு தந்தைக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அது அவர்கள் காணாமல் போயிருந்தார்கள்.
ගෙදර හිටපු පුතා තමයි අමාරුවෙන් ගොවිතැන් කරගෙන තාත්තව බලාගෙන ඉන්නේ.
அதில் ஒருவர் வீட்டிலிருந்து தந்தையை கவனித்துக் கொண்டிருந்தார், விவசாயம் செய்து கொண்டு.
දවසක් අවුරුදු ගානකට පස්සේ,
ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு பிறகு,
අවුරුදු පහළොවකට විස්සකට තිහකට විතර පස්සේ
பதினைந்து, இருபது, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு
අර අතුරුදහන් වෙච්ච පුතා ගෙදර එනවා.
காணாமலான அந்த மகன் வீட்டுக்கு வருகிறார்.
ඒගොල්ලෝ හරිම දුප්පත් මිනිස්සු.
அவர்கள் மிகவும் வறியவர்கள்.
ගෙදර හිටියේ එකම එක එළු පැටියා.
வீட்டில் இருந்தது ஒரே ஒரு
තාත්තා ගෙදර හිටපු පුතාට කියනවා ඒකම එළු පැටියා මරලා කෑම මස් හදන්න කියලා අතුරුදහන් වෙලා පුතාට කන්න දෙන්න.
வீட்டில் இருந்தது ஒரே ஒரு ஆடு. ஆக தந்தை சொல்கிறார், அந்த ஆட்டை அறுத்து மகனுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி.
ගෙදර හිටපු පුතා අහනවා මං මෙච්චර මහන්සි වෙලත් ඔයා මට එහෙම කරේ නෑ. ඇයි මේ අතුරුදහන් වෙලා හිටපු කෙනාම එයාට මේ ඉන්න එකම එළු පැටියා මරලා කන්න දෙන්නේ?
வீட்டில் இருந்த மகன் கேட்கிறார் தந்தையிடம், நான் இவ்வளவு உங்களுக்காக உழைத்தேன், ஆனால் எனக்காக நீங்கள் அந்த ஆட்டை தரவில்லை. இப்படி காணாமல் போய் மீண்டும் திரும்பி இருக்கக்கூடிய அந்த மகனுக்காக இந்த ஆட்டை அறுத்து உணவாக எடுப்பதற்கு நீங்கள் சொல்கிறீர்களே என்று அந்த மகன் தந்தையிடம் கேட்டார்.
තාත්තා කියනවා ඔයා හැමදාම හිටියා තමයි. නමුත් මෙයා මට නැති වෙලා ඉඳලා හම්බ වුණා. ඒ නිසා අපි එයාව වැඩිපුර පරිස්සම් කරන්න ඕන, වැඩිපුර බලා ගන්න ඕන, වැඩිපුර ආදරය දෙන්න ඕන.
அந்த தந்தை அந்த மகனுக்கு பதில் சொல்கிறார், நீ நீண்ட காலம் என்னுடன் இருந்தாய்தான், ஆனால் இவன் காணாமல் போய் மீண்டும் கிடைத்திருக்கிறான். ஆகவே அவன் மீது இன்னும் அதிகமான அக்கறை காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டியிருக்கிறது என்று தந்தை பதில் சொன்னார்.
ජාතිවාදය යුද්ධය නිසා
இனவாதமும் அதுபோல போர் காரணமாக
ලංකාවට ටික කාලයකට නැති වෙලා ඉඳලා දූලා පුතාලා තමයි ඔයගොල්ලෝ.
இல- இலங்கைக்கு பல நாட்களாக பல காலமாக காணாமல் போனவர்கள் தான் நீங்கள்.
දැන් ලංකාව කියන පවුලට ඔක්කොම එකතු වෙලා තියෙනවා.
இப்போது இலங்கை என்ற குடும்பத்தில் நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கிறீர்கள்.
ඒ නිසා අර එකම ඔලු පැටියා දුන්නා වගේ රටේ තියෙන සල්ලි වලින් වැඩි ප්‍රමාණයක් මෙහෙට ගෙනල්ලා මේ ප්‍රදේශ දියුණු කරනවා.
அதனால் அதிகமான நிதியை இந்த பகுதிக்கு ஒதுக்கி நாம் பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கிறோம்.
තියෙන ටේලරේ යවුවා. අරක මූදේ අරගෙන බේම ගියාවලා මාර කරදරයක්. දැන් ඒක
என்று பல நாட்டினுடைய பல பாகங்களிலே இன்று ஒரு வித்தியாசமான முறையிலே பல அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமாக அண்மையில் நீங்கள் எல்லோருக்கும் தெரியும், கொழும்பு மத்திய பஸ் நிலையமும் வந்து மிக நவீன முறையிலே புனரமைக்கப்பட்டு வந்தது. ஆகவே அந்த வகையிலே எமது மட வடமாகாணத்திலும் இருக்கின்ற இவ்வாறான நிலையங்கள் ஒரு நவீன முறையிலே அமைக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட காலமாக எங்களுடைய புனரமைக்கப்படாமல் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த வகையிலே கௌரவ அமைச்சர்கள் இங்கு வந்து இதை பற்றி கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்க இருக்கின்றார். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் நன்றியை தெரிவித்து.
තමයි ඒ දිස්ත්‍රික්කයේ ප්‍රවාහන සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති වෙන්නේ.
அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த மாவட்ட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர்.
එතකොට මම ඇමතුමා එක්ක කතා කරලා කලින් හදාගත්ත අවබෝධය අනුව මේ දිස්ත්‍රික්කය තුල.
நாள் அதே போன்று யாழ் கச்சேரிக்கும் ஒரு முக்கியமான நாள். ஏனென்றால் உண்மையிலே எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு கடந்த எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலும் கூட எங்களுடைய செயற்பாடுகளின் போதும் கூட நாங்கள் திடமாக சொல்லி வருகின்ற ஒரு விடயம்தான் இந்த நாட்டின் போக்குவரத்து சேவையை உண்மையிலே போக்குவரத்து சேவையாக மாற்றி அமைக்க வேண்டும் என. அதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகள், புதிய முயற்சிகளை நாங்கள் முன்னெடுத்தோம், முன்னெடுத்து வருகின்றோம். அதன் மூலமாக இன்றைக்கு அது இன்றைக்கு நாட்டில் கூடுதலாக பேசப்படுகின்ற பொருளாகவும் போக்குவரத்து துறையில் பெரிய ஒரு புரட்சிகரமான மாற்றங்களை செய்து வருகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த நிலைமையினுடைய கர்த்தாவாக இன்றைக்கு எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களும் அதே போன்று அதற்கே உரிய அமைச்சர், ஆளுமையுள்ள அமைச்சர் எங்களுடைய பிமல் ரத்நாயக்க அமைச்சருடைய செயற்பாடுகள் மூலமாகவே இன்றைக்கு இந்த போக்குவரத்து துறை இந்த அளவு ஒரு வெற்றி வெற்றியான திசையை நோக்கி வந்திருக்கின்றது என்பது கூறினார்.
சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோரையும் இன்றைய இந்த நிகழ்விலே அஹ், வருகை தந்திருக்கின்ற அஹ், பிரதம.